Purananuru padal. கலந்த கேண்மைக்கு ஒவ்வாய். பாடியவர்: கபிலர். திணை: பொதுவியல் துறை: கையறுநிலை. குறிப்பு: வேள்பாரி துஞ்சிய பின் அவன் மகளிரைப் பார்ப்பார்ப்படுத்து வடக்கிருந்தபோது பாடியது. கலையுணக் கிழிந்த முழவுமருள் பெரும்பழம் சிலைகெழு குறவர்க்கு அல்குமிசைவு ஆகும். மலைகீழ் நாடர் மா வண்பாரி. கலந்த கேண்மைக்கு ஒவ்வாய் நீ ஏற் புலந்தனை யாகுவை புரந்த யாண்டே. பெருந்தகு சிறப்பின் நட்பிற்கு ஒல்லாது ஒருங்குவரல் விடாது ஒழிக எனக் கூறி. இணையை ஆதலின் நினக்கு மற்று அன் மையனேன் அண்மை யானே ஆயினும். இம்மை போலக் காட்டி உம்மை இடையில் காட்சி நின்னொடு உடன்உறைவு ஆக்குக உயர்ந்த பாலே. பெருங் கொடையாளியாக விளங்கும் பாரியே! உன் நாட்டில் ஆண்குரங்கு கிழித்து தின்ற பலாப்பழத்தின் மிச்சம் மலை சிலை வாழ் குறவர் மக்களுக்கு உணவாக இருக்கும். உன் நாட்டில் குரங்கும் கொடை வழங்கும். நாம் கலந்த நட்போடு பழகினோம். ஆனால் அந்த நட்புக்கு நீ உரியவன் இல்லை. ஏன் தெரியுமா? என்மீது பிணக்குக் கொண்டு என்னை விட்டுவிட்டுப் போய்விட்டாய். உன் பெருந்தகு நட்பினால் என்னை காப்பாற்றினாயே, அந்த நட்பிற்கு என்னை விட்டுவிட்டுச் சென்றது தகாது அல்லவா? உன்னுடன் சேர்ந்து வருகிறேன் என்றபோது நீ இங்கேயே இரு ஒழிக என்று சொன்னவன் ஆயிற்றே. இப்படி நான் உனக்குப் பொருத்தம் இல்லாதவன் ஆகிவிட்டேனே. உன் மகளிர்க்காக இவ்வாறு கூறினாய் போலும். இப்போது அந்த கடமையும் முடிந்துவிட்டது. இனி உன்னை பிரிந்திருக்க முடியாது. இடைவிடாமல் உன்னை சேர்ந்தே இருக்க வேண்டும். எல்லாவற்றினும் மேலாகிய பால் விதி உன்னோடு என்னை வாழ வைப்பதாக இருக்கட்டும். பாரியே, உன் பெருந்தன்மையால் குரங்குகளும் கொடை வழங்கும் நாட்டை உடையவன் நீ. நாம் நெருங்கிய நண்பர்களாக இருந்தும் என்னை விட்டு பிரிந்து சென்றாய். உன் நட்பால் காப்பாற்றிவிட்டு பின்னர் நீயே என்னை விட்டு விலகியது முறையல்ல. உன்னுடன் வர விரும்பிய என்னிடம் இங்கேயே இரு என விரட்டினாய். உனக்கு பொருந்தாதவனாக நான் ஆகிவிட்டேன். இனி உன்னை பிரிய முடியாது. எப்போதும் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். விதி நம்மை இணைத்து வைப்பதாகட்டும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.